பிரதமர் திரு மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்று தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த திட்டங்களையும் புதிதாக ஒன்றும் அவர் கொண்டு வரவில்லை பிஜேபி பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற போது பத்தாண்டு காங்கிரஸ் ஆட்சியை காட்டிலும் தான் கூட செய்ததாக சொல்கிறார் அதற்கான எந்த ஆதாரம் புள்ளி அவர் கொடுக்கவில்லை இப்போ மதுரையில் போகிறார் சாமி கும்பிட போகிறார் நல்லா கும்பிடட்டும் பக்கத்தில் எய்ம்ஸுக்கு அறிவித்து அடிக்கல் நாட்டு கிடக்குது அப்படியே இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கி அந்த பணியை தொடங்கி வைத்தோ திறந்து வைத்தோ இருந்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் வெள்ள நிவாரண நிதி கேட்டு சுமார் நாலாயிரம் கோடி கேட்டு ஒரு ரூபா கூட கொடுக்கல என்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் சொல்கிறார் அதற்கு பிரதமர் பதில் சொல்லட்டும் பணம் கொடுக்கட்டும் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் பெரும் தேர்தல் சென்றாக அரசியலுக்காக மட்டும் அவருடைய சுற்றுப்பயணம் வருவதால் மக்களுக்கு எந்த பலனும் நன்மையும் கிடையாது கடற்கரையில் இருக்கக்கூடிய மீனவ பெருமக்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள் அவருடைய விசைப்படகுகள் எனக்கூடிய நூற்றம்பது விசைப்படகுகள் இலங்கை கடற்கரையில் கடந்து மக்கி முன்னாகி கொண்டிருக்கிறது அவற்றையெல்லாம் மீட்டு கொண்டு வதற்கு மத்திய அரசு முடியாத ஒரு அரசாக கையாலாகாத ஒரு அரசாக மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இலங்கை அரசோடு பேசி அந்த விசைப்படைகளை மீட்டு கொண்டு வர வேண்டும் அது மக்கி அழிந்திருந்தால் அதற்கான நஷ்ட ஈட்டை இலங்கை அரசிலிருந்து பெற வேண்டும் சிறையில் இருக்கிற மீனவர்களை விடுவிக்க வேண்டும் இதுபோல் அடிக்கடி நடக்காத ஒன்றத்தில் இலங்கை அரசோடு பேசி ஒப்பந்தம் போட்டு கடலுக்குள்ளே ஒன்றும் காம்பவுண்ட் கிடையாது போது ஒரு ரெண்டு பேர் தெரியாமல் கூட அந்த பகுதிக்கு போகலாம் அல்லது நம்முடைய பகுதிக்கே வந்து கூட அத்துமீறி இலங்கை கடற்படையினர் வந்து நம்முடைய மீனவர்களுக்கு தருகிறார்கள் படகுகளை வலைகளை நாசப்படுத்துகிறார்கள் மீன் அடிச்சுகிறார்கள் மீனவர்களை பிடிச்சிருக்கிறார்கள் இந்த மாதிரி இலங்கை கடற்படை செய்கிற அட்டகாசத்தை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் இப்படி தூத்துக்குடி போன்ற கடலோர பகுதியில் மீனவர் வாடுகிற பகுதியில் பேசுகிற பிரதமர் மீனவர்களுக்கான உத்தரவாதத்தை இனிமேல் இப்போது நடக்காதுங்கிற உத்தரவாதத்தை தர வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வற்புறுத்துவோம் சார் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து மதிமுகவில் திமுக வாய்ப்பாக போட்டிட்டு அதிக வாய்ப்புகள் சொல்கிறாங்க காங்கிரஸுக்கு என்ன என்ன நினைக்கிறீங்களா அதிக வாய்ப்புன்னு உங்களுக்கு யார் சொல்லியும் பட்டார்கள் திமுக பட்டாங்க அதிக வாய்ப்பு இல்லைன்னு திமுக ஆளும் சொல்லணும் பேர் சொல்லு

அதற்கான உரிமை எல்லா கட்சிக்கும் இருக்கிறது திமுகவாக இருக்கட்டும் முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும் அல்லது மதிமுகவாக இருக்கட்டும் யார் வேணாலும் கேட்கலாம் இவங்களுக்கெல்லாம் இருக்கிற உரிமை ஏற்கனவே எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா ஏற்கனவே நாலு லட்சத்து இருபதாயிரம் ஓட்டில் ஜோ எங்களுக்கு கிடையாதா சிட்டிங் எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா அதனால் நாங்கள் ஏற்கனவே எம்பியாக இருப்போம் போடுவதை வெற்றி பெற்றிருக்கோம் எங்களுக்கு இந்த தொகுதி வேணும்னு கேட்கறதுல எங்களுக்கும் நியாயம் இருக்குது எம்பி சிட்டிங் எம்பிங்கிற முறையில் நாங்கள் தான் போட்டிடுவேன் சொல்கிறதுக்கு எனக்கும் உரிமை இருக்கிறது அதனால இந்த தொகுதியில் தான் போட்டியிடுவோம் காங்கிரஸ் சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கிறது இறுதி வடிவம் வரும்போது உங்களுக்கே தெரியும் திருச்சி நடன திருச்சி எம்பியை காணவில்லை நான் ஏற்கனவே சொன்னேன் நீங்கள் இந்த எத்தனை பார்க்குறீங்க

தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்குள்ளதும் எதிர்க்கட்சியின் சார்பில் எம்பி படங்களை போடாம எல்லா தொகுதியிலையும் எம்பிஏ கானும் ஓட்டியிருக்காங்க எல்லா இடங்களிலையும் பிஜேபி அண்ணாதி குழுவாக்காரங்க எல்லா இது திருச்சியில் மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே போய் பார்த்துக்கிறாங்க எல்லா தொகுதிலேயும் காம்பி கானம் எம்பி கானர் எல்லா எம்பினா வரைக்கும் அவங்க எல்லா எம்பி இங்கே தான் கொஞ்சம் திமுக எம்பி காங்கிரஸ் எம்பி எம்பி இங்க தான் இருந்தோம்

ஏங்க ஒரு பிரதமர் வராரு பாராட்டுறாரு பேசுகிறாருங்கிறது அவருடைய உரிமை அது அவர் என்னெல்லாம் பேசுகிறோன்னு நம்மளை சொல்லி அவடுக்க முடியும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிரதமர் வராரு அவருக்கு தோன்றதை பேசுகிறாரு இஷ்டப்படுறத பேசுகிறாரு தேர்தல் நேரம் ஓட்டுக்காகவும் பேசுவார் இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் செல்லாக்குள்ள தலைவர்களை பற்றி பாராட்டி பேசுனா அவர்களுடைய வாக்கு வங்கியில் கவர முடியுமாங்கிறதுக்காக உள்ளோக்கத்துலையும் பேசலாம் அதனால் அவர் என்ன பேசுகிறாரோ அதுக்கு அவர் தான் பொறுப்பே தவிர நாம் அவர் எழுதி கொடுத்து பேச வைக்க வைக்கிறேன் அண்ணா திமுக வந்து இப்போ மூணு நாளாக பிரிஞ்சிருக்க நேரத்தில் ஆமாங்க அந்த தொண்டர்களை வந்து தம் பக்கம் இழுக்கணும் பேசிடுவார்னு நினைக்கிறீங்களா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இவ்வளோ நாள் பேசலையே எங்கள் முந்தியெல்லாம் வரும்போது பேசல இல்லையா இப்போ பிரிச்சு எம்ஜிஆரை பாராட்டுறதோ ஜெயலலிதா பாராட்டுறதோ அவளுடைய என்ன பிரிஞ்சு அந்த கூட்டணி இப்போ இல்லாமல் இருக்குது அதனால் தனியாக பிஜேபி போகிற போது அதிமுக ஓட்டியில் பிரிக்க முடியுமாங்கிறதுக்காக அந்த உள்நோக்கத்தோடு அவர் பேசியிருக்கலாம் அல்லது அலுவலகத்தோடு தான் பேசியிருக்காரு என்றும் சொல்லலாம் ஆனால் அடுத்ததான் வந்து வழக்கமாகவே வந்து பிரதமர் வந்தால் ஒரு பிரபலமான நபர்கள் வந்து பிரச்சாரம் செய்வாங்கன்னு சொல்கிறாங்க அந்த வரிசையில் உங்களையும் சொல்கிறாங்க அதை எப்படி பார்க்குறீங்க அவனை செருப்பால் அடித்தேன் அது மாதிரி சொல்கிற உடனே செருப்பால் இனிமேல் சீமான் மாதிரி பேசுகிறேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் இந்த மாதிரி கேள்வி கேட்டிங்கன்னா என்னுடைய பதில் இப்படி தான் இருக்கும் ஏற்ற ஐம்பது வருஷம் அரசியலில் இருக்கிற என்ன நீங்கள் எல்லாம் ரிப்போர்ட்டஸு இருபத்தஞ்சி முப்பது இருக்கும் உங்களுக்கு முத்தி முப்பது வயதுக்கு முத்தியும் அரசியல் இல்லைங்க யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும் நீங்கள் போய் இப்போ சாலியை பார்த்து கேட்பீங்களா கேளுங்கடன் போய் அங்கேயே பின்னாடி எல்லாம் போட்டு முத்திவிடுவான் என்ன ஒரு விவசாயம் வேணுமில்ல விவசாயம் இல்லாமல் கேட்டிங்கன்னால் என்ன அர்த்தம் எவனாவது ஒருத்தன் இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் விஎஸ்ஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பிழப்பு நடத்தனம் நானும் பேட்டி கேட்டால் கொடுக்குறேன் பாவம் பிழச்சிட்டு போகிறாங்கன்னு நிறைய சேனலுக்கு நான் தான் போய்ட்டு கொடுக்குறேன் வேறு யாரும் போய் தனியாக ஒன்று ஒன்றுலாம் கொடுக்க மாட்டாங்க நான் கொடுக்குறது போய் தொலைஞ்சு போகிறான் வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன் சில பேர் அதை நம்பியே இருக்கான்னு பாவம் அதில் ஏதாவது வருமானம் வரும் காசு வரும் போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன் அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுக்கிட்டு இருக்காங்க அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதிலெல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது போடவும் கூடாது நான் எங்கேயாவது போகிறது இருக்குதுன்னு நான் கூட சொல்கிறேன்